பல பிரச்சனைகளுக்கு முக்கியமான காரணமாக அமைவது என்னன்னு சொன்னால் குழந்தை வளர்ப்பு முறைதான். பேரண்டிங்ன்றது வந்து ஒரு முக்கியமான காரணம். நாங்கள் சின்ன வயசில் எப்படி பிள்ளைகளை வளர்க்கிறோமோ அதுதான் பெருத்ததுக்கு பின்னாடி அந்த பிள்ளைகளுடைய பிஹேவியர் வந்து உருவாகிறதுக்கு பேரண்டிங் முறை வந்து முக்கியமான ஒரு காரணமாக அமைவது. எனவே இதை நாங்கள் கவனத்தில் கொண்டு எங்களுடைய பிள்ளைகளை வந்து நல்ல முறையில் உளவியல் ரீதியாக சைக்காலஜிக்கலி நவீன முறையில் பிள்ளைகளை வளர்க்கிறது எப்படி? இங்கே நிறைய பிள்ளைகள் நிறைய பிரச்சனைகள், ஃபோனுக்கு அடிமையாக இருக்கிறது, அல்லது ட்ரக்ஸுக்கு அடிமையாக இருக்கிறது, அல்லது படிக்கிறது இல்லை, இப்படி நிறைய பிள்ளைகள் வந்து பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. சொன்ன பேச்சை கேட்கறது இல்லை, உம்மா அப்பா கட்டுப்பட்டு நடக்கிறது இல்லை, இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குதா இல்லையா? இதை எல்லாத்தையும் எப்படி நாங்கள் ஹேண்டில் பண்றது, அந்த பிள்ளைகளை வந்து நாங்கள் எப்படி சரியான முறையில் வளர்க்கிறது, குர்ஆன் சுன்னா காட்டி தந்த வழிமுறை என்ன, அதே போல இன்றைக்கு சைக்காலஜி என்ன சொல்லுது என்று சொல்லி நவீன முறையில குழந்தை வளர்க்கக்கூடிய முறை என்ன என்பதை தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு சைக்காலஜி கிளாஸ், உளவியல் வகுப்பு ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் சார்பாக இலவசமாக ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். இந்த வகுப்பை பொறுத்த மட்டும் நீங்க வந்து படிக்கிறதா இருந்தான்னு சொன்னா பல ஆயிரங்கள் செலவு செஞ்சு படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் சார்பாக இதை வந்து சமூகத்துக்கு கொடுக்கணும் என்ற அடிப்படையில், பொருளாதாரத்தை செலவழிச்சு படிக்கிறது எல்லாருக்குமே சிரமமாக இருக்கும் என்ற அடிப்படையில் ஜமாத்தால இலவசமாக அந்த வகுப்பை வந்து நாங்கள் நடத்துறோம். இன்ஷா அல்லாஹ் முதல் வகுப்பு அடுத்த சனிக்கிழமை காலையில பத்தரை மணியில இருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் ஒன்றரை மணி நேரம் இன்ஷா அல்லாஹ் நடைபெற இருக்குது. கிட்டத்தட்ட சுமாராக ஒரு அஞ்சு அல்லது ஆறு கிளாஸஸ் நடைபெறும். பயான் நிகழ்ச்சி அல்ல, கிளாஸஸாக நடக்கும். எனவே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களாக இருக்கட்டும், இங்க பயான் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய மக்களாக இருக்கட்டும், நீங்க உங்களுடைய பிள்ளைகளை இன்றைக்கு நவீன மெத்தட்ல, இன்றைக்கு நவீன பிரச்சனைகளை சவால்களை முகம் கொடுத்து எப்படி பிள்ளைகளை நல்ல முறையில வளர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ, மார்க்க ரீதியான விஷயங்களோட சேர்த்து அதுக்குரிய தெளிவு கிடைக்கும். அந்த நிகழ்ச்சியில அந்த வகுப்புல முழுமையாக கலந்து கொள்ளக்கூடிய ஆட்களுக்கு சான்றிதழும் வழங்கப்படும். எனவே அந்த வகுப்புல வந்து முழுமையாக அடிக்கடியெல்லாம் இந்த கிளாஸஸ் வந்து வைக்க மாட்டோம். ஏற்கனவே ஒரு பேட்ச் முடிச்சிட்டு இன்னும் சில அட்வான்ஸான கண்டென்ட்டை உள்ளடக்கி அந்த நிகழ்ச்சி அந்த வகுப்பு நடக்க இருக்கிறதுனால அடுத்த சனிக்கிழமை இன்ஷா அல்லாஹ் நம்முடைய மாளிகாவத்தை தலைமையகத்தில் ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் தலைமையகத்தில் நடைபெற இருக்குது. இது வந்து ரெண்டு சாரா இருக்கும். இதுல யாரு கலந்து கொள்ளலாம்னு சொன்னா தந்தை கலந்து கொள்ளலாம், தாய் கலந்து கொள்ளலாம். அதே போல குழந்தை கிடைக்க இருக்கிறார்கள், இனிமே குழந்தை வந்து திருமணம் முடிச்சு குழந்தை பெற்றுக்கொண்டு தன்னை நல்ல முறையில வளர்க்கணும் நினைக்கக்கூடிய ஆட்கள், இப்படி யார் இந்த கல்வியை கற்றுக்கொள்ளணும் யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ எல்லாருமே அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ளலாம். முற்று முழுதாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃப்ரீ தான் நடைபெறும். எனவே என்ன செய்யுங்க, அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்றதுக்கு முயற்சி செய்து கொள்ளுமாறு அந்த ஒரு தகவலையும் கூறிக்கொள்கிறேன்.